ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Pandya வந்து நீக்கம், அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து போட்டிக்கு வந்து வந்திருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடில் வந்து ரெண்டு தமிழக வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அகர்கர் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் வந்து சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு rohit sharma கூட வந்து டிஸ்கஷனில் வந்து ஈடுபட்டிருக்காராம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி மூன்றாவது முறையாக வந்து ஐபிஎல்ல வந்து கப்பு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த சீசன் வந்து Pandya வுக்கு வந்து சரியாக போகலை. இன்னொரு புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து ரொம்ப பிரமாதமாக போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதற்கு முன்னாடி ரெண்டு முறை வந்து கேகேஆர் அணி வந்து கப்பு வாங்கியிருக்காங்க, 2012 மற்றும் 14. ஆனால் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு டைமுமே கேகேஆர் அணி வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் முதலிடம் பிடிச்சதே வந்து கிடையாது. ஆனால் இந்த சீசனில் பாயிண்ட்ஸ் டேபிளில் முதலிடத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. ரொம்ப டாமினேட் பண்ணி தான் கேகேஆர் வந்து ஆடி இருப்பாங்க. அப்போ வந்து கேகேஆர் அணியை முதலிடம் பிடிக்க வச்ச பெருமை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு தான் வந்து போகும். ஒரு புறம் வந்து கௌதம் கம்பீர் வந்து சப்போர்ட் பண்ணார். கம்பீர் வந்து மென்டராக வந்த பிறகு தான் பேட்டிங்கில் சேஞ்ச் பண்ணார். நரேனை வந்து அதிரடி ஆட வச்சார். ஸ்டார்க்கை வந்து உள்ளே கொண்டு வந்தார். ஸ்டார்க் வந்து ஆரம்பத்தில் லீக்ஸில் வந்து சொதப்பினாலுமே கூட அதுக்கப்புறம் இந்தியன் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இந்த நாக் அவுட் கேமில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்னால தான் வந்து ஜெயிச்சாங்கன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த குவாலிஃபயர் 1 போட்டியில் அவர் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹெட்டை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அதுக்கப்புறம் ஃபைனல் போட்டியில் வந்து அபிஷேக் சர்மா வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து ஆரம்பத்திலே முதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அன்னைக்கு வந்து ப்ரெஷரை வந்து பில்டப் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ஸ்டார்க்னால தான் வந்து கேகேஆர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸ்டார்க்கோட பங்கு ரொம்ப அதிகம். அப்போ ஸ்டார்க்கை 24.75 கோடிக்கு வந்து எடுக்க சொன்னது யார் அப்படின்னா கம்பீர் தான் வந்து எடுக்க சொன்னார். அப்போ வந்து கம்பீர் எடுத்த முடிவுகளால தான் கேகேஆர் அணி வந்து கப்பு வாங்கியிருந்தாலுமே கூட அவர் வந்து களத்துக்கு வெளியில் இருப்பார். மேட்ச்னு வந்துருச்சுன்னா பவுலர்ஸ் ரொட்டேட் பண்ண விதம், அதேமாதிரி ஃபீல்ட் செட்டப்பு, இது எல்லாத்துலேயுமே ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து படு சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால வந்து இந்திய அணிக்கு அடுத்த கேப்டனாக ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இதே மாதிரி குஜராத் அணிக்கு Pandya கப்பு வாங்கி கொடுத்தப்ப தான் T20 captain பொறுப்பை அவர்கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த சீசன் Pandya வுக்கு சரியாக வந்து போகலை. அதனால ஸ்ரேயாஸ் ஐயரை திரும்ப உள்ள கொண்டு வந்து அவரை தான் வந்து ஒரு அடுத்த கேப்டனாக வந்து ஸ்டெப் அப் வந்து பண்ணுவாங்க. Pandya வந்து ஸ்டெப் டவுன் தான் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பை ஸ்குவாடில் ரெண்டு தமிழக வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு அகார்கர் வந்து ரோஹித் கூட ஆலோசனையில் வந்து ஈடுபட்டிருக்காராம். ரிசர்வ்டு பிளேயர் லிஸ்ட்டில் இருக்க ரெண்டு பேரும் வந்து தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காராம். யார் அந்த ரெண்டு பிளேயர் அப்படின்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லு, இன்னொருத்தர் வந்து ஆவேஷ் கான். ரெண்டு பேரும் வந்து இந்த சீசனில் ரொம்ப பெஸ்ட்டாக ஆடினாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அது இப்போ வந்து கில்லு வந்து ஒருவேளை ஏதோ ஒரு ஓப்பனருக்கு வந்து காயம் ஏற்பட்டால் கூட சஞ்சு சாம்சனை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா கில்லா சாம்சன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சீசனில் சாம்சன் நல்லா ஆடி இருக்காரு. அப்போ வந்து இன்னொரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஓப்பனராக வந்து சாம்சனை யூஸ் பண்ணிக்கலாம். கில்லை வந்து தேவையில்லாமல் ஏன் அவர் வந்து வச்சுக்கிட்டு அப்படின்னு கில்லு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அகர்கர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆவேஷ் கானும் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டை வந்து கொடுக்கல. அதனால அவர் வந்து வேணாம், இவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் நடராஜன் இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து அகர்கர் வந்து வந்திருக்காரு. ஏன்னா வந்து இப்போ T20 world cup நடக்க போகிறது வந்து ஸ்லோ பிச்சர்ஸில் virat kohli எப்படி சிறப்பாக ஆடுவாரோ அதேமாதிரி அஸ்வினும் வந்து விக்கெட் எடுக்கக்கூடியவர். இன்னொரு புறம் வந்து நடராஜன் நிறைய வேரியேஷன் வச்சிருக்காரு. யார்கர்ஸ் வந்து போறாரு, ஸ்லோ பால்ஸ் வந்து அதிகமாக வந்து போறாரு. அப்போ வந்து இந்த சீசனில் வந்து ஒரு டெத் ஓவரில் வந்து கலக்கியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு பவுலருக்கு வந்து காயம் அடையுது அப்படின்னா அப்போ வந்து நடராஜன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 2 சேஞ்சை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma கிட்ட வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரு அஜித் அகர்கர். நன்றி.